நாடு முழுவதும் செவ்வந்திக்கு வலைவீச்சு. தேசபந்துவுக்கு எதிரான மனுக்கள் விசாரணை திகதி நிர்ணயம். கிளிநொச்சியில் கேரளா கஞ்சாவுடன் நபர் கைது. மட்டக்களப்பிலிருந்து சென்ற வாகனம் விபத்து. தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் நான்கு பேர் காயம். பதவியை விட்டுக் கொடுக்கவும் தயார் என்கின்றார் உக்ரைன் ஜனாதிபதி. கணேமுல்ல கஞ்சா கொலையில் சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்றத்திற்கு துப்பாக்கியை கொண்டு வந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை தேடுவதற்கான நாடளாவிய ரீதியில் விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த பெண் வெளிநாட்டிற்கு செல்லவில்லை என்றும் நாட்டிற்குள்ளேயே தலைமறைவாகியுள்ளதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவளை மற்றும் மத்துகம பகுதியில் பல இடங்களில் நேற்று விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த பெண் குறித்து எந்த தகவலும் கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறி குறித்த பெண்ணின் பாட்டி, தாய் மற்றும் சகோதரர் ஆகியோர் நீர்கொழும்பு ஜெயா மாவட்டத்தில் உள்ள அவர்களது வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட விதம் அரசியலமைப்புக்கு முரணானது என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட ஒன்பது அடிப்படை உரிமை மனுக்களின் விசாரணைக்கான திகதியை உயர் நீதிமன்றம் நிர்ணயித்துள்ளது. குறித்த மனுக்கள் நேற்று Preethi Padman Surasena, Yasantha Kodagoda, A H M D Nawaz Shiran Gunaratne மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகிய ஐவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. பிரதிவாதி தேசபந்து தென்னக்கோன் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரோமேஷ் டி சில்வா நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்து தனது கட்சிக்காரர் பொலிஸ் மா அதிபராக தனது கடமைகளை செய்வதை தடுக்கும் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். எனவே இந்த மனுவை விரைவாக விசாரணை மேற்கொள்வதற்கான திகதியை வழங்குமாறு நீதிமன்றத்தை கோரினார். முன்வைக்கப்பட்ட விடயதானங்களை கருத்தில் கொண்டு ஐந்து நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு தொடர்புடைய மனுக்களை மே மாதம் ஆறாம், ஏழாம் மற்றும் எட்டாம் திகதிகளில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்துள்ளது. கர்தினால் மல்கம் ரஞ்சித் தாண்டகை, இளம் பத்திரிகையாளர்கள் சங்கம் மற்றும் பிற கட்சிகளால் மேற்படி ஒன்பது அடிப்படை உரிமை மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமிப்பதற்கான அரசியலமைப்பு சபையின் பரிந்துரைகள் சட்டத்திற்கு முரணானவை என்று மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய மேற்படி பரிந்துரைகளின் அடிப்படையில் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் தென்னக்கோன் பொலிஸ் மா அதிபர் பதவிக்கு நியமிக்கும் முடிவு சட்டத்திற்கு முரணானது என்று தீர்ப்பளிக்க கோரி இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. வடமராட்சி பகுதியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பெருமளவு கேரளா கஞ்சா பொதிகள் கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் வைத்து போலீசாரால் கைப்பற்றதோடு கிளிநொச்சி தர்மபுரம் ஏழாம் வட்டாரத்தை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். திங்கட்கிழமை அதிகாலை வடமராட்சி பகுதியிலிருந்து கூலர் ரக வாகனத்தில் பெருமளவு கேரளா கஞ்சா கடத்தப்படுவதாக இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த வாகனம் கிளிநொச்சி ஏ நைன் வீதி பரந்தன் பகுதியில் இடைமறிக்கப்பட்டு சோதனையிடப்பட்ட போது நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டதோடு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னூற்றி ஐம்பது கிலோவுக்கும் மேற்பட்ட நிறையுடைய கஞ்சா, வாகனம் மற்றும் சந்தேக நபர் ஆகியோர் கிளிநொச்சி போலீசாரின் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. மூதூர் கிளிவெட்டி குமாரபுரம் பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்து சம்பவம் மற்றும் அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தில் நான்கு பேர் காயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து தெஹிவத்தை நோக்கி பயணித்த பிக்கப் ரக வாகனமானது திருகோணமலையிலிருந்து ஈச்சிலம்பற்று நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி, நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் மற்றும் அப்பகுதியில் நின்ற நபர்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண் ஒருவரும் வீதியில் நின்ற நபர் ஒருவரும் காயமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதால் மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் குமாரபுரம் பகுதியில் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தை தொடர்ந்து பிக்கப் ரக வாகனத்தில் வந்தவர்களுடன் கைகலப்பு ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து வெளியிடத்திலிருந்து ஆயுதங்களுடன் வருகை தந்த இளைஞர்கள் சிலர் ஆயுதங்களை கொண்டு குமாரபுரம் பகுதியில் நின்றவர்கள் மீதும் வீடுகளுக்குள்ளும் நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மூதூர் போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதுடன் வன்முறை சம்பவத்துடன் தொடர்புடைய சிலரை கைது செய்துள்ளனர். இச்சம்பவத்தில் காயமடைந்த நான்கு பேர் சிகிச்சைகளுக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறிற்கான பாடத்திட்டங்களின் உள்ளடக்கங்களில் மாற்றம் செய்வதற்கான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த வேலை திட்டத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஏனைய தரங்களில் பயிலும் மாணவர்களுக்கான கல்வி சுமைகளை குறைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன.
பரீட்சை முறைகளில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. பாடத்திட்டத்தின் உள்ளடக்கங்களில் மாத்திரம் மாற்றங்களை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம். தற்போதைய பாடத்திட்ட உள்ளடக்கங்களானது இருபத்தி ஓராம் நூற்றாண்டிற்கு பொருத்தமானதாக அமைந்திருந்தாலும் சில விடயங்கள் தொடர்பில் ஆசிரியர்களுக்கான பயிற்சி போதுமானதாக இல்லை. இதன் காரணமாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் பாரிய இடைவெளி ஏற்பட்டுள்ளது. இதனை நிவர்த்திக்கும் வகையில் எதிர்காலத்தில் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகளை வழங்கும் வகையில் வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அசாமில் தேயிலை தோட்ட தொழில் ஆரம்பமாகி இருநூறு ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளதை முன்னிட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்றுள்ளார். இதை முன்னிட்டு கவுகாத்தாவில் நடத்தப்பட்ட ரோட் ஷோவில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாஜக தொண்டர்கள், பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர். பிரதமர் மோடி பங்கேற்றுள்ள விழாவில் ஒரே நேரத்தில் ஒன்பது ஆயிரம் பெண்கள் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளனர். பிரதமர் மோடி விழா மேடை நோக்கி வந்தபோது ஒன்பது ஆயிரம் பெண்களும் நடன அசைவுகளுடன் அவரை வரவேற்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என அந்நாட்டு அதிபர் ஜெலான்ஸ்கி தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. மூன்று ஆண்டுகளை எட்டியுள்ள நிலையில் போர் நீடித்து வருகின்றது. இந்த போரை தொடர்ந்து ரஷ்யா மீது அமெரிக்கா மற்றும் மேற்கத்தைய நாடுகள் கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தன. தற்போது போர் நிறுத்தம் கொண்டுவர அமெரிக்கா பேச்சு நடத்தி வருகின்றது. இதற்கிடையே உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி சர்வாதிகாரி, இவர் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை கையெழுத்திட மாட்டார் என அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் நிருபர்கள் சந்திப்பில் ஜெலான்ஸ்கி கூறியதாவது: உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் தான் பதவியை விட்டு விலக தயாராக இருக்கின்றேன். ரஷ்யாவின் முழுமையான படையெடுப்பிற்கு எதிராக உக்ரைனுக்கு அதிபர் ட்ரம்ப் பாதுகாப்பு வழங்க வேண்டும். அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மிகவும் தேவை. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே ட்ரம்ப் மத்தியஸ்தராக இருக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ரெண்டாயிரத்தி ஆறு உலகில் மக்கள் தொகை ஆறு தசம் அஞ்சு மில்லியனை தாண்டியது. ரெண்டாயிரத்தி ஒன்பது வங்காளதேசம் டாக்கா நகரில் இராணுவ வீரர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டதில் ஐம்பத்தேழு இராணுவ அதிகாரிகள் உட்பட எழுபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ஒன்பது துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியதில் ஒன்பது பயணிகள் உட்பட ஊழியர்கள் சிலர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆப்கானிஸ்தானில் வடகிழக்கில் இடம்பெற்ற பனிச்சரிவில் முன்னூற்றி பத்து பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.